அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுத மொழியிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். புண்யஸ்ய பலமிச்சந்தி புண்யம் நேச்சந்தி மானவாஹ பலம் பாபஸ்ய நேச்சந்தி பாபம் குர்வந்தி யத்னதஹ. புண்யஸ்ய பலம் இச்சந்தி புண்யம் ந இச்சந்தி மானவாஹ பலம் பாபஸ்ய ந இச்சந்தி பாபம் குர்வந்தி யத்னதஹ. இதன் பொருள், இவ்வுலகில் உள்ள பெரும்பாலானவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க விரும்புகிறார்கள். ஆனால் யாரும் நல்ல, அதாவது புண்ணிய செயல்களை செய்ய விரும்புவதில்லை. அதைப் போலவே இவ்வுலகில் உள்ள பெரும்பாலானவர்கள் துக்கத்தை அனுபவிக்க விரும்புவதில்லை. ஆனால் அவர்கள் மோசமான செயல்களை, அதாவது பாபச் செயல்களை செய்ய மட்டுமே விரும்புகிறார்கள். இவர்கள் புண்ணிய செயல்களை செய்தால் மட்டுமே மகிழ்ச்சியை பெற முடியும். துன்பத்தை அனுபவிக்காமல் இருக்க வேண்டுமென்றால் அவர்கள் பாபச் செயல்களை செய்யக்கூடாது என்று வலியுறுத்துகிறது இந்த சுபாஷிதம். இந்த சுபாஷிதம் உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.